Sivanandi, ஏண்டா வாரத்துக்கு ஒரு சேவலை இப்படி வன்கொலையா கொல்ற?
ஆத்தா, இது சேவை இல்ல, கொக்காம செல்லத்துரை. எங்க அண்ணனை வெட்டினவனை வெட்டுறதுக்காகத்தே இந்த அருவால வாரத்துக்கு ஒரு தரம் நெத்தத்திலேயே குளிப்பாட்டிக்கிருக்கேன்.
மகனே மானாம்டா, ஆயிரம் தான் இருந்தாலும் அவன் பெரியாத்தா மகன்டா.
ஒக்கா தங்கச்சி பாசத்தை உன்னோட வச்சுக்க. இது தலையை எடுக்கிறதுக்காகவே தட்டி வச்ச அருவா. இதுக்கு பெரியாத்தாளையும் தெரியாது, அவன் மகனையும் தெரியாது.
கள்ளைய திங்காதீங்கடி காவாலி பையன் மக்கா.
ஆத்தோ, உன் பேரு கடுதாசி வந்திருக்கு, தபால்கார் கொடுத்தாரு. இந்தா.
எனக்கு கடுதாசி போடுறதுக்கு நாதி எதிரா அடிக்கு செருப்பால கள்ளைய போடுறா நாய கூறுகட்ட கூமுட்ட பயமோன கடுதாசிய படிச்சு சொல்லிட்டு போடா.
இதையா நான் பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு நான் வந்து படிச்சுட்டு அப்புறமா வந்து சொல்றேன்.
தாயி கஸ்தூரி
வந்துட்டேன் பாட்டி.
தாயே,
என்ன பாட்டி?
இத என்னன்னு படி. என்னடி முட்டை வைக்கிற பொறா கணக்கா கொணக்கணன்ற?
மாமி அடுத்த மாசம் செயலிருந்து விடுதலை வரப்போதான் பாட்டி.
ஐயாத்தி, என் மகன் வரப்போறானா? தாயி ஓடி போய் கழுவத்தை அவங்கிட்ட சொல்லி ஒரு வெள்ளாட்டு குட்டியை நம்ம வீட்டுல கொண்டு வந்து கட்ட சொல்லு. என் மகன் வந்த உடனே ஒரு ஆட்டுக்கறிய ஒருமிக்க திங்க வைக்கணும். ஓடு.
சரி பாட்டி.
யாரு மூக்கமாளா? என்னடி இந்த வேகாத வெயில்ல வந்திருக்கிறவ? உன் மகன் செவனாண்டி என்னங்கிறேன்? நிலத்துல வெள்ளாம விளைச்செல்லாம் எப்படி இருக்கு?
நிலத்து வெள்ளாம நல்லாதான் இருக்கு, வகுத்து வெள்ளாம தான் விளங்காம போயிடும் போல இருக்குக்கா.
என்னடி சொல்ற?
செயல இருந்து வந்த உடனே உன் மகன் செல்லதுரைய வெட்டியே தீருவேன்னு என் மகன் அருவாளை தீட்டிட்டு தீருவான்க்கா.
ஒரு குடலுக்குள்ள கிடந்த நம்ம ரெண்டு பேரும் மண்ட மயானத்துக்கு போற நேரத்திலயும் ஒத்துமையா இருக்கிறோம். நம்ம குடலுக்குள்ள கிடந்ததுங்க அர்ஜுனனும் துரியோதனுமா அடிச்சுக்கிட்டு கிடைக்காங்க. நம்ம கண்ணு இருக்கும் போதே இந்த கதிண்டா, நம்ம கட்ட போனதுக்கு அப்புறம் என்ன கதியோ.
நம்ம வீடு தானே, யாரு பார்க்க போறா? சோறு ரெடி. என்ன குழம்பு வைக்கலாம்? 4 முட்டை இருக்கு. ஜம்முன்னு முட்டை குழம்பு வச்சு ஜாம் ஜாம்னு சாப்பிட வேண்டியதுதான். பொண்டாட்டி இருந்தா தினம் தினம் கோழி குழம்பு வைக்க சொல்லி சாப்பிடலாம். என்ன பண்றது, நம்ம ஜாதகத்துல முட்டைக்கு தான் வழி இருக்கு.
மங்கா, முட்டை குழம்பு வச்சிருவோமா? வச்சிருவோம்.
ஆட்டுக்குட்டி முட்டையிட்டு கோழி குஞ்சு வந்ததுன்னு யானை குஞ்சு சொல்ல கேட்டு. ஐயோ, என்னது அதுக்குள்ள முட்டை குஞ்சு பொரிச்சிச்சே, அதிசயமா இருக்கே. இந்த முட்டைகளை குஞ்சு பொரிக்க வச்சது இந்த விட கோழிகளா? வெளியே வா.
ஐயோ மாட்டிக்கிட்டோண்டி.
எப்ப உள்ள வந்தீங்க?
உங்க பேட்டி வந்துச்சுல, அப்பவே வந்துட்டேன்.
அடி.
என்னடி புதுசா காலெல்லாம் பிடிக்கிறவ?
பாட்டி பாட்டி,
என்னடா கடையில ஆடுகளை வண்டவங்க கணக்கா முழிக்கிறவன்?
ஓ பாட்டி, இல்ல பாட்டி, முட்டை குழம்பு வைக்கிறதுக்காக 4 முட்டை வச்சிருந்தேன். உங்க பேத்தி முட்டை வச்சுட்டா பாட்டி.
என்னடா சொல்ற?
முட்டை குழம்புல நான் முட்டை வச்சிட்டேன் பாட்டி.
நீ முட்டை வச்சியா? மூஞ்சூர் கணக்கா ஒரு மூஞ்சி, அதுக்கு மேல அஞ்சாறு மசுறு, அதுக்கு பேரு மீச, உனக்கு பேரு வாத்தி. இந்த ஊரு பிள்ளைங்க உருப்பட்ட மாதிரி இருக்கான். போடா கூறுகட்ட கூமுட்ட பயல.
ஐயோ,
எருமை பாட்டிக்கு ரெண்டு கையால வணக்கம் போட்டா தானே பிடிக்கும் சார். ஐயோ ஐயா வணக்கம் ஐயா.
ஏண்டா சைக்கிளை எம்எல்ஏ ஏத்தன?
ஐயா நீங்க தானே எப்ப பார்த்தாலும் ரெண்டு கையால வணக்கம் போட சொன்னீங்க. ரெண்டு கையால வணக்கம் போட்டாலே எப்போ இப்படி தாயா நடக்குது.
Excuse me,
இதுதான் சீமை எருமையா?
I am Irani from Australia.
Yes yes, no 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 no.
Your Sattunavu Thittam is very famous all over the world.
<laughs> Indeed, it's a very good, fantastic project, sir.
பயமுடு. நான் யாரு? ஹெட் மாஸ்டர். நான் இருக்கும்போது எதுவும் பேசக்கூடாது.
What are the items you serve in Sattunavu?
சொல்லிட்டு சார், நீங்க சோறு குழம்பு கூட வேற என்னென்ன வகைரா போறீங்கன்னு கேக்குறாரு
இது எனக்கு தெரியாதா? பயமுடு. நான் ஹெட் மாஸ்டர். முட்டை முட்டை.
Mutai? What?
இது கோழி, இது சேவல்.
Huh? Oh, what?
First night, first night மாசமாயிருச்சு. First night C pregnancy. கோழி முட்டை முட்டை.
What mutai?
வாத்து முட்டை இல்லையா, கோழி முட்டை. இப்பதான் தெரியுது வெள்ளைக்காரனை ஏன் விரட்டினாங்கன்னு. அதிகமா இங்கிலீஷ் பேசிட்டு இந்த பள்ளிக்கூடத்து பக்கம் வராத.
Oh God.
சார். இந்த மாதிரி எருமை ஹெட்மாஸ்டர் கிட்ட நீங்க பேசுறதுக்கு இப்படி இப்படி அடிச்சு கூடாது சார், இப்படி இப்படி அடிச்சுவிடும் சார். போய் நீங்களும் எருமை மேய்ங்க சார்.
அடியாத்தி, என்ன இந்த மனசு பாட்டுக்கு வீட்டை திறந்து போட்டு போயிடுச்சு? ஓஹோ, இதே நம்ம மாமியாரா? கட்டிடுவோம்.
எங்க இந்த பையன் வீடு கிடக்கிற லட்சணத்தை பாரு. பொட்டச்சி இல்லாத வீடுன்றது சரியா தேம்போச்சு. கிறுக்கு பயலுக்கு பிறந்த கேன பய. சக்கரவள்ளி கிழங்கு கணக்கா சமஞ்ச குமரிங்க எம்புட்டு பேரு கணக்காளுங்க. அதுல ஒருத்திய புடிச்சு கட்டி போடக்கூடாது. வீடு திறந்து கிடக்குன்னு.
எங்க அம்மாவோட புடவைய எனக்கு பொண்டாட்டியா வரவதான் கட்டணும். அதான்
ஒரு பொட்டச்சிக்கு உரிமை இருக்கிற கைதே உடம்புல படணும். உன் கைய உடம்புல பட்டதுல தப்பு இல்லையா?
என்ன சொல்லிட்டு போறா இவ?
மடி கஸ்தூரி, தாயே கஸ்தூரி, என்னடி மலங்க மலங்க முழிச்சுக்கிட்டு இருக்கிறவ? எனக்கு தெரியாதா மாமை எப்ப வருவேன், மாலை எப்ப கழுத்துல விழுகும்னு மயக்கத்துல இருக்கிறா. சும்மாவா? அக்கா மகளத்தையும் கட்டுவேன்னு 16 வருஷம் இல்ல என் மகன் காத்துக்கிட்டு இருக்கேன்.
பாட்டி, பாட்டி, பாட்டி.
ஏண்டி கூறுகிட்டவள, அந்த புள்ளாண்ட வாசல்ல நின்னு கத்திக்கிட்டு இருக்கேன், நீ சோத்த போட்டு தேய்ச்சிக்கிட்டு இருக்கவ. போடி, சாவி வாங்கிட்டு வாடி.
ஏய் வனசா, உனக்கு அந்த ஆளு பிடிச்சிருக்கா? எனக்கு சோடி பொருத்தம் சரியா இருக்கா? அந்த ஆள்கிட்ட எப்படி சொல்றதுன்னு தெரியலையே, நீ கொஞ்சம் சொல்றியா? கஸ்தூரி உன்னைய காதலிக்கிறா, எங்க சொல்லு பாப்போம்.
வயசு பசங்களாம் ஊருக்குள்ள நடமாட முடியல. பேய் பிசாசுங்கிட்ட நீ தான் காப்பாத்தணும் அப்பா விநாயகா. ஐயோ பிசாசு, காலங்காத்தால நான் முழிச்ச மூஞ்சே சரியில்லை. ஆமா, எங்க இன்னொரு குரங்கு?
கோச்சுக்காதையா? ஐயோ, நான் உன்கிட்ட ஒரு எழுப்புக்காக வந்திருக்கேன்.
என்னது
எழுப்பு எழுப்பு.
வேட்டியை கொடுத்துட்டு அன்றாயிரோட போக சொல்றியா?
அது இல்லையா, கஸ்தூரி எங்கேயோ போயிட்டா.
ஓஹோ,
என் கூட விளையாடுறதுக்கு ஆள் இல்ல. என்னையும் உன் கூட பள்ளிக்கூடத்துல சேர்த்துக்க, நீயும் நானும் விளையாடலாம்.
இங்க பாரு, எரும மாடுகளெல்லாம் பள்ளிக்கூடத்துக்குள்ள நுழைய விடுறது இல்ல.
எரும மாடுகளை பள்ளிக்கூடத்துல நுழைய விடுறது இல்லையா? நீ எப்படியா நுழைஞ்ச?
ஏய், பள்ளிக்கூடத்து பக்கம் பார்த்தேன் காலை உடைச்சிருவேன். போ போ. இன்னைக்கு பள்ளிக்கூடத்துக்கு லீவ் விட்டுறலாமா? பாட்டி, பாட்டி, சாவி தரீங்களா?
ஏய் வனசா வனசா, சொல்லு சொல்லு.
யாரு? ஓ, கிளியா? நீ சொல்றது எனக்கு ஒண்ணும் புரியல.